Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருள் சூழ்ந்து விட்டதே என்று வருந்துகின்றாய். அப்படி நினைத்து விடாதே. எல்லோருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சில காலங்கள் இருக்கும். அந்த காலம் வரும்பொழுது அதை பொறுமையுடன் அனுபவித்தேதான் ஆக வேண்டும். அதற்காக நீ பதட்டப்படாதே, பயப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். விரைவில் உன் கஷ்டங்களும் வேதனைகளும் தீர்ந்து நல்ல வாழ்க்கை வாழத்தான் போகிறாய். உனக்கு வருகின்ற எல்லா ஆபத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா? இந்த அப்பா உனக்கு துணையாக உன்னுடன் தான் நடந்து வருகிறேன். எப்பொழுதும் உன்னோடு நான் இருப்பேன். உன் வேதனைகளை மௌனமாக குணப்படுத்தி உன்னை பாதுகாப்பது எனது கடமை. என் பிள்ளையே, நீ படுகின்ற கஷ்டமும் அதற்கான உழைப்பும் என்றும் வீண் போகாது. உன் வேண்டுதல்கள் நிச்சயம் பலிக்கத்தான் போகின்றது. எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே அவரவர் சோதனைகள் மாறி தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. நிச்சயம் உயர்வு தானாகவே வரும். உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். எந்த ஒரு தீங்கும் உனக்கு நேர நான் விடமாட்டேன். நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாக போகும் நல்ல நாளுக்காக காத்திரு. அது மிக விரைவில் என் ஆசிர்வாதத்துடன் உன்னிடம் வரும். இனி வருகின்ற காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ என் ஆசிர்வாதம் என்றும் உண்டு. உனக்கு நல்லதே நடக்கும். Om Sai Ram.